அனைவருக்கும் காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா ஒண்டி முனியும் நல்ல படமும் ஒரு அற்புதமான மூவி தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்கு. நேற்று வந்து நாங்கள் வந்து அதில் நடித்த உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் பக்கத்தில் வந்து கோயம்புத்தூர் கேஜி சினிமாவில் வந்து 7 மணி ஷோ காட்சி பார்த்தோம். படம் வந்து பயங்கரமான மாஸ், இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு அற்புதமான மூவி. இந்த படத்தை வந்து தயாரித்த கருப்புசாமி சார் அவருக்கும் மனமார்ந்த நன்றி. இயக்குனர் சுகவனம் சார் அவருக்கும் மனமார்ந்த நன்றி. எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு அழகுபடுத்தி இந்த படத்தில் நல்ல ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் ஏகப்பட்ட பேர் வந்து அப்படியே அந்த கதையை மாறி இருக்காங்க. ஒரு மேக்கப் இல்லாமல், அந்த காஸ்டியூம் இல்லாமல் அப்படியே லைவாகவே எல்லாமே நடிச்சிருக்காங்க. எல்லாமே லைவாகவே அப்படியே நடிச்சிருக்காங்க. இடம் லொக்கேஷன் அதே மாதிரி அப்படி இதை பார்த்திங்கன்னா சூப்பரான லொக்கேஷன் எல்லாமே வந்து என்னென்னா, ஒரு படம் எடுக்கிறதுக்கு இத்தனை கஷ்டங்கிறது நம்ம நடிக்க போகிறவங்களுக்கு தெரியும். அதை போய் நம்ம எல்லாமே போய் அதை பார்த்தா தான் அந்த படம் வெற்றி அடையும். அதனால் வந்து தயவு செஞ்சு நான் வந்து ஒரு நம்ம உறவுகளுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தான், எல்லாமே போய் தியேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக வந்து படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும், எந்த மாற்றம் இல்லை. சுகவன சாருக்கும் கருப்புசாமி சார் கண்டிப்பாக வந்து இந்த வருட சிறந்த படம்னு சொல்லி ஒரு அவார்டே கிடைக்கும், எந்த மாற்றம் இல்லை. ஒவ்வொரு சீனாச்சும் அப்படியே செதுக்கியிருப்பாங்க, பயங்கரமாக இருக்குது. அதை வந்து அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும், நேற்று பார்த்தவங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து சூப்பர்ன்ட்டாங்கண்ணா, எல்லாம் சூப்பர் சூப்பர்ன்ட்டாங்க. அதில் எனக்கும் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கொடுத்து சார் அழகு பார்த்தாரு, அதுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் கோவை சினிமா வாய்ப்பு குழுங்கிற குடும்பம், அதில் இருக்கிற உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர்த்துக்கு அதில் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்கார் சார். அதெல்லாம் மறக்க முடியாது. பூராமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டிங் போடாமல் பூராமே லைவ் லொக்கேஷன், அந்த லைவ் லொக்கேஷன் எடுத்த படம். படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாமே போய் தியேட்டரில் பாருங்கள். என்னென்னா பொதுமக்களுடைய ஆதரவு தான் வேணும். நம்ம பொதுமக்கள் ஆதரவு வேணும். படம் நல்லா ஹிட் ஆகி அப்புறம் மேலும் மேலும் சார் படம் எடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெசேஜே வந்து இந்த வீடியோவை போடுறது வந்து நான் இருக்கிற கிராமத்தில் தான் ஒரு அற்புதமான ஒரு மலை அடிவாரத்துலேருந்து நானே வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஒண்டி முனியும் நல்லா பாடணும் படம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலே வந்து ஒரு அவார்டு வாங்கக்கூடிய படம். ஏன்னா நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் போய் படம் பார்த்தா தான் நான் சொன்னதோ இருக்குன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக படம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும், எந்த மாற்றம் இல்லை. தமிழ்நாடு நேற்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஒவ்வொரு சீனும், அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீனும் அந்த லொக்கேஷன் எல்லாமே அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே லைவாக இது எந்த இடத்துல இருக்குது, இந்த மலை எந்த இடத்துல இருக்குது, இந்த ஊர் எந்த இடத்துல இருக்குது, அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஆச்சரியக்குரியமான விஷயங்களை வந்து சார் செஞ்சுருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா எம்கே சார் அவர் வந்து அடுத்த ஒரு மூவி கூட இப்போ அறுவடை ஒரு மூவி பண்ணியிருக்காரு. அவர் ஒரு 12,000 வச்சுருக்காரு. எல்லாமே அது சொன்னால் ஒவ்வொருத்தரும் சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த படத்தை எடுத்திருக்காரு சுகவனம் சார். முழுக்க முழுக்க இது ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட். என்னென்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதை சொல்லக்கூடாது, கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் குடிக்கிறதுக்கும் சாப்பிட போகிறதுக்கும் ஒரு தட்டு வச்சுருப்பாங்க. அந்த இதில் அப்படியே அதை காட்டியிருக்காங்க. அவங்க நல்லபாடம் வந்து கஞ்சி ஊற்றுங்கும்போது அந்த அவனுக்கு தனியாக ஒரு இதில் ஒரு சொம்பு இருக்குது. அதே மாதிரி டீ கடை, அது அப்புறம் ஒரு லவ் ஸ்டோரி. அதே மாதிரி நீ என்னோட ஜாதி என்ன ஜாதி ஜாதி இது போட்டு. ஆனால் இந்த காலத்தில் ஜாதிங்கிறது இல்லை. ஒரு அற்புதமான ஒரு கருத்து சொல்லியிருக்கார் சுகவனம் சார். நான் வந்து இன்றைக்கி நான் மறுபடியும் போய் பார்க்க போகிறேன். ஏன்னா இந்த படம் எத்தனை டைம் பார்த்தாலும் போர் அடிக்காது. அந்த மாதிரி படம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு, உங்களோட சப்போர்ட் வேணும். எல்லாமே போய் தியேட்டரில் பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்கு. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த படம் ஒண்டி முனி நல்லா படம்ங்கிற படம் வந்து ஓடிட்டுருக்கு. போய் பாருங்கள். உங்கள் ஆதரவு வேணும். கண்டிப்பாக வந்து இதில் நடித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கொள்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு பேர் வந்திருக்கு. அதே மாதிரி டைட்டில் ஒரு சீன் நடித்தவங்க கூட டைட்டில் பேர் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாமே காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா கருப்புசாமி சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர். ஐயோ அவர் சூப்பர் டைப். அவர் கொஞ்சம் அந்த இது இல்லாமல் எளிமையாக தான் இருப்பார். சரிங்க சரிங்க, எளிமையாக இருப்பார். இயக்குனர் சுகவன சார், சார் வந்து உண்மையிலேயும் அந்த கோவை பாஷை, கோவை லாங்குவேஜ் வர்ற வரைக்கும் விடவே மாட்டார். நீ கோயம்புத்தூர் பாஷையில் இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கண்ணா. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம் தான். இந்த ஒரு படத்தில் வந்து எங்களை கூப்பிட்டு அந்த கோயம்புத்தூர் பாஷை பேசி நடிக்க வச்சு பண்ணுறாங்கன்னா ரொம்பவே சுகவன சார்லாம் அவர் சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்தளவுக்கு வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆடு உண்மையாலே வந்து ஒரு சீன் வந்து அந்த ஆடு காணாமல் போகுது. அந்த இடத்துல கேமரா வச்சுருக்கார் பாருங்கள், அந்த ஆட்டுக்கு க்ளோஸ்அப் வச்சு பயங்கரமான சீன். அதெல்லாம் எந்த படத்தில் வரல. அதே மாதிரி இந்த கதை தமிழ் சினிமாவில் வரவே இல்லை. ஒரு அற்புதமான ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், அற்புதமான காவியம், அற்புதமான கதை, அற்புதமான நடிகர்கள் எல்லாமே பெரிய ஜாமானும் இல்லை, எல்லாமே சின்ன சின்ன நடிகர் தான். ஆனால் சின்ன சின்ன நடிகருங்கிறதுக்கு இல்லாமல் சூப்பராக நடிச்சிருக்காங்க எல்லாமே. இந்த படம் வெற்றி பெற எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். மீண்டும் இந்த படத்தோட தயாரிப்பாளர் கருப்புசாமி சார் அவர்களுக்கும், படத்தோட இயக்குனர் பாசத்துக்குரிய சுகவன சார் அவர்களுக்கும், இந்த படத்தில் பணாயிரம் நடித்த என் அருமை நண்பர் எம்கே சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. எஸ் Rajani palanisamy, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.